அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகின்றன நடக்க இருப்பதை தவிர்க்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜூன் மாதம் முடிவதற்குள் மிக அற்புதமான பல மாற்றங்களை இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் பெரும்பான்மை உண்மையான கிரகநிலைகள் லாபஸ்தானத்திலும் பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது பல வகையில் ஏற்படக்கூடிய மந்தமான சூழ்நிலை தடைகள் தாமதங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை குரு உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றம் அடுத்த முப்பது நாட்களில் நடக்க இருப்பதை தடுக்க இயலாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அடுத்த முப்பது நாட்களில் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இதுவரை இல்லை அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் ஜூன் மாதத்தில் ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன நவ கிரகங்களில் ஐந்து கிரகநிலைகள் வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக உண்டு குறிப்பாக சுக்கரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாயும் இந்த ஆட்சி மாதம் முழுவதுமே ஜூன் மாதம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன் இரண்டரை தினங்கள் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பத தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்த ன நவ மிகவும் வலிமை வாய்ந்தவர் நீதி தவறாதவர் நடுநிலை தவறாதவர் நியாயஸ்தர் தர்மகாரகன் ஆயுள் காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் கும்பராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறாருங்க திருக்கணிதத்தின் படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் சனி கடந்துவிட்டார் எனவே சனியால் இனி நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வருவாகிறது அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி எனவே பற்பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாகவும் அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலையில் என்பது ஜூன் மாதத்தில் குடம் குடமாய் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குதூகலமும் கொண்டாட்டமும் உத்தியோகம் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி குதூகலத்தையும் கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த தொல்லைகளை விலக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் தொழிலிலும் தொழிலும் மகிழ்ச்சியும் சந்திப்பதற்கான வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு முழு சுப கிரகமாக நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான் அவர் மிகவும் வலுவாக தனது பகை வீடான ஆட்சி வீடான ரிசபராசியில் வலுவாக வெற்றிருக்கிற குரு வீரியத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல வகையில் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு குரு பகவான் மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் குரு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் தனித்து செயல்படாமல் மற்ற கிரக நிலைகளுடன் இணைந்து செயல்படுவதால் பல்வேறு வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையில இருந்து வந்த தடைகள் சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து முன்னேற்றம் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் பிசவராசியில் சஞ்சரிக்கிறார் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்குள் மாறுகிறாருங்க சுக்கரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் ராசிக்கு சென்றாலும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது ஒன்பதாம் தேதி வரை சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வித்யா புதன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகரான புதன் எனவே ஜூன் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் கல்வியில் நீங்கள் நினைத்த உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது அவால் நிறைந்த கடினமான பணிகளை கூட திட்டமிட்டு எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை ரிசபராசியிலும் அதற்கு பிறகு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் மிதனராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியன் வகை கிரகமாக இருக்கக்கூடிய வீடை விட மிதனராசிக்கு செல்வது நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சூரிய காரணமாக பிற்பகுதியில் பல விஷயங்கள்ல அலைச்சல் குறையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கும் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்தவில்லை செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஒன்றாம் தேதியில் இருந்தே ஆட்சி பலம் பெற்று முப்பதாம் தேதி வரை தனது சொந்த ராசியான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாரு செவ்வாயினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளையும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது மங்களக்காரகன் பெற்றிருப்பதால் பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இரட்டிப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி செஞ்சரிக்கிறார் சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சொல்கிறார் ஏனென்றால் இந்த மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் மட்டும்தான் சந்திரன் இரண்டரை தினங்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீடான ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் கிரக கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகிறது எனவேதான் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஜூன் மாதத்தில் மிக அற்புதமான மாறுதல்கள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது எனவே இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்கள்ல எப்பற்ற மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கடக ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் பெற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து சுக்கரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அவரது சுப பார்வையை இரண்டு மூன்று ஐந்து ஆகிய இடங்களில் வலுவாக செலுத்துகிறாருங்க லாப குருவினால் பல்வேறு வகையில் எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி கிட்டும் தனஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் சுப பார்வையை செலுத்துவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் திருமணம் புத்தரபாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல நிகழ்வுகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு சனி அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை எனவே உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் உட்பட பல நன்மைகளை இந்த தருணத்தில் பெற முடியும் தொழில்துறை ரீதியாக பல அதிரடியான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு யோகம் உண்டு கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது திறமைக்கு அங்கீகாரம் நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஆட்சி பொறுப்பும் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்த இருக்கக்கூடிய எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் வளம் வருவதால் பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் சரி தொழிலிலும் சரி எந்த பணியை மேற்கொண்டாலும் அவை லாபம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்தவையாக அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அவக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்